Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். முரளி பயங்கர கோபத்தில் இருக்காங்க. உடனே அங்கே சுந்தரி வராங்க. சுந்தரி வந்து, பாத்தியா இவளுக்காகவா நீ இப்படியெல்லாம் எஃபெக்ட் எடுத்துட்டு இருக்க, பார்த்தேல அவ எப்படி கடைசியில் என்ன வேலை செஞ்சுட்டு போனான்னு பார்த்தேல, இதுதான்டா அவ, அவளுக்காக நீ வந்து இப்படியெல்லாம் இறங்கி போயிட்டு இருக்கன்றாங்க. உடனே நம்ம முரளி பயங்கர கோவப்பட்டு, போதாத்தா இதுக்கு மேலே நீங்கள் ஒரு வார்த்தை அபியை பற்றி ஏதாவது தப்பாக பேசுனீங்கன்னா நடக்கிறதே வேற, தயவு செஞ்சு நீங்கள் அதை பற்றி பேசவே பேசாதீங்கன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே நம்மளுடைய சுந்தரி, நீ அடிபட்டுதான் திருந்த போறேன்னா யாரால என்ன மாற்ற முடியும், அவ பாத்தியா அவ புருஷன் கூட சந்தோஷமா இருக்கா, அப்படிப்பட்டவங்களை பிரிக்கணுன்ற எண்ணம் உனக்கு எப்படி வருது, அதெல்லாம் உன்னால முடியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ராகவ் கிட்ட வந்து, நான் எப்படியாவது அவனை பிரிச்சே தருவேன், அவனை கொன்னாவது நான் போய் அடைஞ்சே தருவேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டதும் உடனே சுந்தரி, இங்க பார், நீ எப்படி என்ன பழி வாங்கிக்கோ என்னன்னா பண்ணிக்கோ, அதை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் கூட கேர் கிடையாது, ஆனா என் பையனோட லைஃப் எனக்கு ரொம்ப முக்கியம், அவனுக்கு மட்டும் ஏதாவது உன்னால பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சா நானே போயிட்டு வீட்டில் இருக்கவங்க முன்னாடி உன்னுடைய லட்சணத்தை சொல்லிடுவேன், ஞாபகம் இருக்கட்டும்னு சொல்லி பயங்கர கோவப்பட்டு கண்டபடியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே பயங்கர கோபத்துல இருக்காங்க முரளி கிருஷ்ணா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.